எந்த பயிராக இருந்தாலும் தண்ணீருங்கிறது உணவு. தண்ணீரை வந்து சீரான இடைவெளியில் கொடுக்கணும். நம்மளுடைய போர்லேயோ கிணத்துலையோ அல்லது தொட்டியில் இருக்க தண்ணியவோ வாய்க்கால் மூலம் பாய்ச்சும் போது நம்ம மனுஷங்க அந்த இடத்துல இருந்து தான் ஆகணும், இருந்து தான் நம்ம பாய்ச்ச வேண்டியிருக்கும். அப்போ மாலை வேளையில் தண்ணி பாய்ச்சறது பண் பாய்ச்ச முடியாது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் வீட்டிலே உட்காந்து இரவு நேரத்தில் கூட ஆறு மணிக்கு அப்புறம் கூட இரவு நேரத்தில் தண்ணீர் பாய்ச்சும் போது குறைந்த தண்ணீரை நிறைய இடத்துக்கு தண்ணி நேராக போகாமல் தண்ணீரை பரவலாக்கம் அப்படி பறந்து அதோட வேருக்கு போகிற மாதிரி அமைப்பில் கொடுக்கணும்னா இரவு நேரத்தில் தண்ணி பாய்ச்சோம்னா சொட்டு நீர் பாசனம் தான் முக்கியம். அந்த சொட்டு நீர் பாசனத்தை அப்படி கொடுக்கறதுக்கு பக்கத்தில் இருக்க வேளாண்மை பொறியியல் துறையின் மூலமாக ஐயாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து ஏழாயிரம் ரூபாய் விலையில் மோட்டாரை ஆன் பண்ணுறதுக்கு ஆஃப் பண்ணுறதுக்கான ஒரு கருவி கொடுக்குறாங்க. அதை நம்ம மாட்டிக்கிட்டு தமிழ்நாட்டில் இருக்க எந்த இடத்துலேருந்து வேணாலும் எந்த இடத்துக்கு வேணாலும் தண்ணி பாய்ச்சலாம். அப்படி ஒரு அமைப்பு இருக்குது. அப்போ இதை பண்ணணும்னா சொட்டு நீர் பாசனம் அவசியம்.